குலியாபிட்டிய තරුණයාගේ සිරුර මාදම්බේ කැලෑවක ඝාතන සිකකරුගේ මස්සිනා හෝඩුවාව දෙයි என்பதாக மௌபிம பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியை புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக இதனை இவ்வாறு தந்திருக்கிறது. குலியாபிட்டியில் வைத்து இளைஞர் ஒருவர் காணாமல் போனார் என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகி கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் இது காதல் விவகாரத்தினால் ஏற்பட்ட பிரச்சனை என்பதான தகவல்களும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் காணாமல் போன இளைஞனின் சடலம் மாதம்பை 12வது பிரதேசத்தில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். அப்பகுதியில் உள்ள வனப்பகுதியில் எரியுண்ட நிலையில் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. எனவே போலீஸ் ஊடக பேச்சாளர் நிஹால் தல்துவ இதை பற்றி கூறும்போது காணாமல் போன இளைஞன் கொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளதோடு இவர் எவ்வாறு கொலை செய்யப்பட்டார் என்பது இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும் அவர் கூறியிருக்கிறார். குறித்த இளைஞனை கடத்திய சம்பவம் தொடர்பில் தலைமறைவாக இருந்த பிரதான சந்தேக நபர் நேற்று முன்தினம் குளியாப்பிட்டிய நீதிமன்றத்தில் ஆஜராகி பின் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். வெளிமட மற்றும் கெட்டிப்போல பிரதேசத்தில் வசிக்கும் இருவர் இந்த கொலைக்கு உதவிய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கடந்த ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி குளியாப்பிட்டிய இலுக்கேன பிரதேசத்தில் குறித்த இளைஞன் காணாமல் போயுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த இளைஞனின் கொலை சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளையும் போலீசார் இப்போது மேற்கொண்டு வருகிறார்கள். கொலை செய்யப்பட்டுள்ள மேற்படி இளைஞன் யுவதி ஒருவரை காதலித்து வந்த நிலையில் அந்த யுவதி கர்ப்பமடைந்திருக்கிறார். இதனை அறிந்த யுவதியின் தந்தை இளைஞனை அழைத்து இது பற்றி விசாரித்திருக்கிறார். தனது மகளை திருமணம் செய்து கொள்ளுமாறும் இருவரும் வெளிநாடு செல்வதற்கு உதவுவதாகவும் தந்தையார் தெரிவித்த போதும் இளைஞர் அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை என தெரிகிறது. இளைஞனுக்கு மற்றொரு காதல் இருந்ததாக தெரிய வந்ததை அடுத்து கர்ப்பமடைந்த யுவதியின் வீட்டார் ஆத்திரமடைந்திருக்கிறார்கள். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட இளைஞன் திடீரென காணாமலாக்கப்பட்டார். அதற்கு பின்னர் அவரின் தொலைபேசியும் இயங்கவில்லை. அத்துடன் கர்ப்பமடைந்த யுவதியின் வீட்டார் மற்றும் அவர்களின் உறவினர்கள் அந்த பகுதியில் இருந்து தலைமறைவாகினார்கள். அவர்கள் எங்கு இருக்கின்றனர் என்பது பற்றி இதுவரை போலீசாருக்கு எந்த தகவலும் கிடைக்கவில்லை என தெரிகிறது. யுவதியின் தந்தை குருநாகல் வைத்தியசாலையில் தாதியாக பணியாற்றியதால் அவருக்கு அரசியல் ரீதியான செல்வாக்கு இருந்திருக்கிறது. அவரின் தொலைபேசி அழைப்புகளை பரிசீலித்த போலீசார் முன்னாள் அமைச்சர் அத்துல விஜயசிங்கவுக்கும் அந்த தொலைபேசியிலிருந்து அழைப்பு சென்றுள்ளதால் அவரிடமும் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். தான் ஒரு சட்டத்தரணி என்பதால் தன்னிடம் சட்ட ஆலோசனைகளை அவர் பெற்றதாக அத்துல போலீசாரிடம் தெரிவித்திருந்தார். இந்த பின்னணியில் சம்பந்தப்பட்ட யுவதியின் தந்தை போலீசில் சரணடைந்திருக்கிறார். அவரிடம் கிடைத்த தகவல்களை அடுத்து இளைஞன் சடலம் காட்டுப்பகுதியிலிருந்து எரியுண்ட நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலை தொடர்பில் விசாரணைகள் தொடர்கின்றன என்பது இந்த தகவலாக அமைகிறது. எனவே குறித்த யுவதியை ஏமாற்ற முற்பட்டதன் காரணமாக இவ்வாறு ஒரு துப்பாக்கி நிலைக்கு இந்த இளைஞன் இவ்வாறு சந்தித்திருக்கிறார் என்பதுவே இந்த தகவலாக அமைய பெற்றிருக்கிறது. எனவே இரண்டு காதலிகளை ஒரே நேரத்தில் சமாளித்துக் கொண்டிருந்த நிலையில் இவ்வாறு ஒரு பிரச்சனை அவருக்கு வந்திருக்கிறது.